இந்த வீடியோவை வழங்குவோர் ஆரோக்கியா இயற்கை வைத்திய ஆலயம், இப்போது மதுரையில், and Birol studios private limited.
Hello YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்ப பார்க்க போறது முருங்கைக்கீரையின் குணம். முருங்கைக்கீரை சாப்பிடுவதனால நம்மளுக்கு என்னென்ன பலன் கிடைக்குது அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த முருங்கைக்கீரைக்கு இன்னும் சில பெ பெயர்கள் இருக்கு. அது என்னென்னு பார்க்கலாம். சிக்குரு, கிரஞ்சனம், கிளவி, சோபாஞ்சனம், பிரம்ம விருட்சம், இதெல்லாம் வந்து இதோட இன்னொரு பெயர்கள். இதில் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்ன நோய்கள் சரியாகுதுன்னு பார்க்கலாம். சில பேருக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும் உடம்பு. அவங்களுக்கு வந்து சூடாக இருக்கிற பானங்களை கொடுப்பாங்க. ஏன்னா அந்த குளிர்ச்சியை போக்கணுன்றதுக்காக. முருங்கைக்கீரையில் வந்து நிறைய ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுற தன்மை இருக்குது. ஸோ அந்த கீரையை கொடுக்குறாங்க. முருங்கைக்கீரை சாப்பிட்றதுனால கண் எரிச்சல் சரியாகும். நிறைய வந்து நம்மளுக்கு மினரல்ஸ் வந்து நம்ம உடம்புல வந்து சேரும். ஆண்மை பெருகும். கையும் காலோட தசை பிடிப்பெல்லாம் சரியாகும். எலும்புகளை நல்லா ஸ்ட்ராங் படுத்தும். கான்ஸ்டிபேஷனை சரி பண்ணும். இந்த முருங்கை மரம் இலையிலிருந்து வேறு வரைக்கும் சிறந்த உணவுப் பொருளாகவும் மருந்தாகவும் நம்மளுக்கு பயன்படுது. அப்புறம் முருங்கைக்கீரையில உயிர் சத்துக்கள், புரதச்சத்துக்கள், சுண்ணாம்பு, இரும்பு சத்துக்கள் எல்லாமே அடங்கியிருக்கு. அதனால இந்த கீ இந்த கீரையை வந்து பொரியலாகவும் குழம்பாகவும் செஞ்சு சாப்பிடலாம். தூரம்பருப்போட இந்த கீரையை சேர்த்து சாப்பிடும் போது இன்னும் சுவையா இருக்கும். முருங்கையோட பிஞ்சு இலை எலசா இருக்கும் இல்லையா அந்த காய், அந்த காயை வந்து நம்ம ஃப்ரை மாதிரி பண்ணி சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும். அதை முத்த விட்டுட்டு நம்ம பறித்து சாப்பிட்றத விட பிஞ்சா செஞ்சு சாப்பிடும்போது இன்னும் சுவையாக இருக்குமா. முருங்கைக்காய் வந்து நிறைய வகையாக நம்ம பயன்படுத்தலாம். முருங்கைக்காயில் இருக்கிற விதை வந்து அது உள்ள இருக்கிற பருப்பும் வந்து நிறைய கொழுப்பு சத்து நிறைஞ்சிருக்கும் அந்த பருப்பில். அது வந்து நல்லா நம்ம உடலை வந்து ஆரோக்கியமாக்கி நிறைய ஊட்டச்சத்தை நம்மளுக்குள்ள கொடுக்குது. முருங்கை இலை, பூ, பிஞ்சு, காய், அந்த முருங்கை மரத்தில் இருக்கிற அடியிலிருந்து நுனி வரைக்கும் நம்ம வந்து அது மருந்தாக நம்ம யூஸ் பண்ணுறோம். எப்படின்னு பாருங்க. முருங்கைக்கீரை வந்து உடலுக்கு சூட்டை கொடுக்குது. அதே மாதிரி ஏழு வகையான மினரல்ஸ்ல இருக்கிற சூட்டை வந்து தணிச்சு நல்ல சத்தை கொடுக்குது. நரம்புகளால் ஏற்படும் வலிகளை வந்து நிறுத்தி அதை ஸ்ட்ராங் ஆக்குது. ஞாபக சக்தியை அதிகப்படுத்துது. அதே மாதிரி சொறி, சிரங்கு முதலிய நோய்களுக்கும் இந்த முருங்கைக்கீரை வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கு. முருங்கைக்கீரையோட கொஞ்சம் எள்ளும் சேர்த்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா சர்க்கரை நோயை குணப்படுத்துது. அப்புறம் உடலை வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணுது. மஞ்சள் காமாலை, மாலை கண் போன்ற நோய்களையும் சரி செய்யுது. இந்த கீரை சாப்பிட்றதுனால நம்ம ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துது. பூ வந்து பருப்போட வேக வச்சு நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா தலைக்கு ஏறின பித்தம், சூடு இதெல்லாம் சரி செஞ்சு கண் எரிச்சலையும் சரி பண்ணுது. அதே மாதிரி இந்த பூவை வந்து பசும்பாலோட கொஞ்சம் வேக வச்சு அந்த பாலையும் பருப்பையும் நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா நிறைய சத்துக்கள் கிடைக்கும். ப்ளஸ் ஆண்மை சக்தியும் உண்டாகும். அந்த காயெல்லாம் போட்டு குழம்பு செஞ்சு சாப்பிடும் போது மார்பு சளி, கபம் இது ரெண்டையுமே சரி செய்தான். அதிகமாக நம்ம சாப்பிடக்கூடாது, அதிகமாக சாப்பிட்டா உஷ்ணம் ஏற்படும். அதே மாதிரி குழந்தைக்கு பால் கொடுக்கும் தாய்மார்கள் வந்து இந்த கீரையை வந்து உணவோட சாப்பிட்டு சேர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பால் நிறைய சுரந்து குழந்தைங்களுக்கு வத்தாதபடி பால் கொடுக்கலாம். இந்த கீரையோட கொஞ்சம் சுண்ணாம்பும் கொஞ்சம் தேனும் கலந்து தொண்டை குழலில் தடவிட்டே வந்தோம்னா இருமல், குரல் கம்மல் சுத்தமாக போயிடுமா. ஹார்ட் டிசீஸ், அதாவது இதயத்தில் ஏற்படுற எல்லா வகையான அந்த நோய்களும் பூர்ணமாக குணம் கிடைக்கும். இந்த விதையிலிருந்து எடுக்கப்படுற எண்ணெய் வந்து தடவிட்டே வந்தோம்னா இந்த வாதம், முடக்குவாதம், இளம்பிள்ளை வாதம் மொத்தம் சரியாகுமா. அந்த முருங்கை பட்டையிலிருந்து எடுக்கிற சாறை வந்து எல்லா வகையான தைலங்கள்லையும் சேர்க்குறாங்க. ஏன்னா தைலம் வந்து நம்ம பொதுவாக வந்து வலிக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். தைலம் செய்யறதுக்கு இந்த முருங்கை பட்டையில் இருக்க சாறை வந்து எல்லா தைலங்களுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. அந்த முருங்கை பட்டையோட சாறையும் குப்பைமேனியோட சாறையும் சேர்த்து தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா காய்ச்சி சொறி, சிரங்கு, கரப்பான் இதிலெல்லாம் வந்து இந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து தடவிட்டே வந்தோம்னா பூர்ணமாக சரியாயிடும். முருங்கை பட்டையை இடித்து தூள் பண்ணி வீக்கம், கட்டி இதுலலாம் வந்து அப்படியே வச்சு கட்டிட்டோம்னா போயிடுமா. அதே மாதிரி முருங்கை பிசின், முருங்கை பிசின்னா என்னதுன்னா முருங்கை மரத்தில் ஒரு மாதிரி கம்மு மாதிரி ஜவ்வு மாதிரி ஒன்று ஃபார்ம் ஆகும். அதை எடுத்து நல்லெண்ணெயில் நல்லா கரைச்சி அதை வந்து காதில் ஒரு சொட்டு விட்டிங்கன்னா காதில் காது வலி பூர்ணமாக குணமாயிடுமா. முருங்கை வேரோட சாறை பாலில் சேர்த்து அளவாக நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா விக்கல், ஆஸ்மா, கீழ்வாதம், முதுகுவலி முதலின்னு பூர்ணமாக குணமடைஞ்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் சென்ட் பண்ற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.